வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பிப்ரவரி மாதம் துவங்கி ஏப்ரல் வரைக்கும் 5 கிரக ராசி 5 கிரக கூட்டு சேர்க்கை கும்ப ராசியில் நிகழ்கிறது. அதை ஒட்டி மீன ராசி அன்பர்களுக்கு மீன ராசிக்கு 12ஆம் இடமான கும்ப ராசியில் இந்த 5 கிரக கூட்டு சேர்க்கையினால் ஏற்படும் பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உடல் அசௌகரியம் காரணமாக மருத்துவமனை சென்று உடல் சீரமைத்து கொண்டு வீடு திரும்பக்கூடும். இதனால் மருத்துவ செலவு உண்டாகும். ஏழரை சனி காலம் என்பதால் சனீஸ்வரன் சன்னதிக்கு சென்று சிறப்பு பூஜை ஆராதனைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் உதவிகள் செய்து வர சனீஸ்வர கிரகத்தின் ஏழரை தாக்கம் குறையும். புதிய கடன் வழக்கு பிரச்சனைகள், உறவினர் மத்தியில் மனஸ்தாபம், அண்டை அயலாருடன் சச்சரவுகள், கடின பேச்சு, பொருட்கள் களவு போகுதல், பொருள் வீண் செலவு போன்றவை நிகழக்கூடும். தொழில் ரீதியாக பணி சம்பந்தமான வியாபாரம் தொடர்பான வேற்றிட அலைச்சல் மற்றும் தடை தாமதங்கள், கால விரயம் உணரப்படும். குழந்தைகளின் சுப விசேஷங்களான குழந்தையின் உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநில கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். குடும்பத்தில் தனப்புழக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்கள் இதனால் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சமூகத்தில் பேச்சில் நிதானம் தேவை. அலுவல், பணி, வியாபாரம், சமூக தொடர்புகளில் கவனமுடன் பேசவும். வீண் கருத்தை வெளியிட வேண்டாம். மறதியால் செயல்களில் தடை தாமதங்கள் உணரப்படும். யாருக்கும் வாக்கு, ஜாமீன், உத்தரவாதம் கொடுக்க வேண்டாம். பூர்வீக சொத்துக்களின் வழியாக பாகவஸ்தி பங்குகள் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல்களில் பூர்வீக சொத்துக்கள் கொடுக்கல் வாங்கல்களில் புதிய லாப முதலீடுகள் தோன்றும். அதை வாரிசுகளுக்கு மீண்டும் முதலீடுகள் செய்து பெருக்கி மன நிம்மதியுடன் வாழ்வீர்கள். தந்தை, மூத்தோர் மரணகண்ட செலவுகள், மரணகண்ட செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் மரண செய்திகளால் கலங்கியும் துவண்டும் போகக்கூடும். வீடு, வாகன பராமரிப்பு, தாயார் வகையில் செலவுகள் உண்டாகும். படிக்கும் மாணவர்கள் கூடுதல் அக்கறையுடன் கவனமுடன் படிப்பில் கவனம் செலுத்த முன்னேற்றம் காண முடியும். வாகன பிரயாணம், வண்டி பழுது காரணமாக தடை தாமதங்கள் உணரப்படும்.
வீடு பராமரிப்பு, வண்டி வாகன பராமரிப்பு, வாகன இன்சூரன்ஸ், ஆயுள் காப்பீடு போன்றவற்றில் முதலீடுகள் காரணமாக செலவுகள் ஏற்படும். மேலும் பிரயாண அட்டவணையில் மாற்றங்கள், தடை தாமதங்கள் உணரப்படும். வீடு பராமரிப்பு போன்றவற்றில் பூர்வீக சொத்து வகையில் பராமரிப்பு வகையில் செலவுகள் கூடும். வேற்றிட பிரயாண அலைச்சல் உணரப்படும். செலவுகள் கூடுதலாக செய்ய வேண்டிய தருணம். கணவன் மனைவி, நண்பர்கள், சமூகத்தில் கருத்து வேறுபாடு, கோபதாபங்கள் வெளிப்படும். தொழில் வியாபாரம் ரீதியான அலைச்சல்கள் உண்டாகும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்வது உசிதம். ஏழரை சனி காலம். புதிய வேலையை தேடுபவர்கள் நல்ல நேர காலம் வரும் வரை காத்திருந்து செயல்படவும். சிலருக்கு விரும்பும்படியான இடமாற்றங்கள் ஏற்படும். பணி வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், பாராட்டு கௌரவங்கள் பெறும் வகையில் புதிய வகையில் இலக்குகள் நிர்ணயித்து அதில் வெற்றி நடை போடுவீர்கள். வாகனத்தில் பிரயாணிக்கும் பொழுது வாகன பழுது சரிபார்த்து கொண்டு இரவு நேர பிரயாணங்களை தவிர்த்து புதிய இடங்களுக்கு செல்லும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையுடனும் கூடுதலாக நகை, பணம், பொருட்களில் கவனம் போன்றவற்றில் பிரயாணத்தில் பொருள் துளைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. யாருக்கும் பொருட்கள் இரவலாகவோ நகை, கடன் போன்றவற்றை இரவல் தர வேண்டாம். பொருள் உடைமைகள் பிரயாணத்தில் பத்திரம். மூத்தோர் உதவியுடன் இருப்பர். மூத்தோர்கள் உங்களை நல்வழிப்படுத்துபவர்கள் உங்களுக்கு ஒத்தாசை வழங்கி அறிவுரை ஆலோசனைகள் வழங்குவதால் நல்ல லாப முன்னேற்றங்கள் ஏற்படும். வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதால் கிரக தோஷங்கள் குறையும். கிரக சூழல் காரணமாக பிரார்த்தனை ஸ்தலங்களுக்கு, கோயில், குளம், தீர்த்த யாத்திரை, புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று அர்ச்சனை, அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்ளுங்கள். அன்னதானம் செய்து நிம்மதி பெறுங்கள். சிலருக்கு உணவு செரிமான பிரச்சனை, தோல் பிரச்சனை, நரம்பு மண்டல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு தூக்கமின்மை, மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுதல், x ray, scan, blood test, MRI போன்றவற்றினால் கூடுதல் செலவுகளை சந்திக்க நேரிடக்கூடும். மருத்துவமனை செலவுகளால் துவண்டு போவீர்கள். பிரார்த்தனை வீரியத்தை குறைக்கும். கடவுள் சன்னிதானங்களுக்கு சென்று சிறப்புற வழிபட்டு உய்யுங்கள். நன்றி, வணக்கம்.